மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத Rasipalan, தமிழ் மாத Rasipalan, அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் Sani Bhagavan ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்தரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்தரட்டாதி ஒன்னாம் பாதம், பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இப்ப கடகராசியை பத்தி பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி விலகினாலும் எட்டுல ராகு, ரெண்டுல கேது வந்து அமர்ந்து பாடாய் படுத்தும். அதே சமயம் எதிலும் தடை, தேவையற்ற அவமானங்கள், பேச்சால பிரச்சனை ஆகியவற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வக்ரசனி காலகட்டமானது என்ன செய்ய போகிறதோ என்ற கவலை வேண்டாம். வக்ரசனியின் பார்வை ஆறுதலை அள்ளி வழங்கப் போகிறது. வக்ர பார்வையால பண வரவு அதிகரிக்கும், தொழில முன்னேற்றம் ஏற்படும், எதிர்த்தவர்கள்லாம் விலகி போவார்கள். சனி மூணாம் வீட்டை பார்க்கறதுனால தைரியம் அதிகரிக்கும், முயற்சிகளும் வெற்றியாகும். அரசாங்க முயற்சியில வெற்றி கிடைக்கும், காரியம் சாதிப்பீர்கள். சனி ராசிக்கு ஆறாம் வீட்டை வக்கர பார்வையால பார்ப்பது நல்ல அம்சமாகும். விடிவுகாலம் பிறக்கும்.
தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கிறது நல்லது. உறவுகளே பகையாக மாறும் காலம். பாகிஸ்தானத்துல செவ்வாய் பிரச்சனைகளை பாகிஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றல் பிறக்கும். இந்த அஷ்டம சனியானது முழுமையா விலகிட்டாலும் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசப்போகிறது. ஒளிமயமான எதிர்காலத்துக்கு இனி உத்தரவாதம் கிடைக்கும். தொட்டது துலங்கும். வீட்டில் கெட்டி மேள சத்தம் கொட்டும். தொடர்கதையா வந்த கடன் சுமைகள் குறையும். சனி மூன்றாம் பார்வையா லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா தைரிய வீரிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையா ரணருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார். Sani Bhagavan செழிப்போடு செல்வாக்கையும் அள்ளி தருவார். எல்லா காரியங்கள்லையும் சராசரிக்கும் கூடுதலா வெற்றிகள்லாம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் உறுதுணையாக நிற்பார்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த குறையும் ஏற்படாது. அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவண அரவணைத்து செல்வீர்கள். கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள்லாம் உண்டாகும். பணமும் பாராட்டும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். கணவன் மனைவியிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நீங்களாகவே இருக்க பழகிக்கொள்ளுங்கள். கபடமற்ற நெஞ்சம் இன்று உங்களுக்கு கவலையை தருகிறது. கருத்து கிசைந்தபடி உங்களது இல்லற வாழ்க்கை இல்லாத காரணத்தாலும் கை கெட்டிய பொருள் வாய்க்கெட்டாத துர்பலத்தினால் பல தோத்தார்த்தங்களுடைய சிந்தனையும் சொந்த பந்தங்களும் நிபந்தனையும் விந்தையான பல விபரீத வம்பு வழக்குகளும் வெளிதான் ஒருபடி பொருளினால் பண விரயங்களும் தாட்சண்யத்தை கடைபிடித்த காரணத்தினால தடுமாற்றமான சங்கடங்களும் எந்த இடம் போய் நின்றாலும் அங்கு எதிர்ப்பான இடர்களும் இருக்கிற இடத்திலும் குடியார்களோட அட்டகாசமும் அதனால இடம் விட்டு வேறு இடம் மாறுவதற்கு எண்ணமும் அவசர புத்தியினால அன்பான பெரியோர்களிடமும் உங்களை ஆரம்ப காலத்தில் ஆதரித்தவர்களிடமும் கடும் பகையும் அதனால மன நிம்மதியை இழந்து திகைப்பூண்டு மிதித்தவர் போல் நிலையில்லாத வாழ்க்கையும் கடன்காரர்களோட தொல்லையால கலக்கமும் அவசர புத்தியினால தேவையில்லாத காரியங்கள்ல நுழைஞ்சு அதனால அலைச்சலும் திரிசலும் அபவாதமான வசை பேச்சுக்களும் நீங்கள் ஆதரித்து காப்பாற்றிய பேர்களால் அநீதியான நன்றியில்லாத வார்த்தைகளும் ஒருவருக்கு செய்த உதவினால வருந்த வேண்டிய கோட்பாடுகளும் லாபகரமான காரியங்கள்ல பிரவேசிக்கவோ நல்லவர்கள் உறவை நாடவோ நாட்டம் இல்லாமையோ நாணயத்தை மறந்து நய வஞ்சகர்களுடன் கலந்து பல துர்நடத்தையிலும் நஷ்டமான காரியங்களிலும் ஈடுபடவும் புத்தியை தருவதற்கு சனியானவன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஆதலால் இந்த கஷ்டங்கள் இன்னும் மூன்று மாதத்திற்கு உங்களை பாதிக்கும் அதிகாரம் உண்டு. ஆதலால் எல்லா காரியத்திலும் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ராகு எட்டுல புதிய பிரச்சனைகளை கொண்டு வருவார். நீங்கள் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை தோறும் அங்குள்ள பாதாள பிரத்யங்கிரா தேவிக்கு ராகு காலகத்தில் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அகன்று போகும்.